அவையோர் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா அவர்களுக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தொகுதியில் 2ஆம் மதிப்பெண் பெற்று நான் இங்கு பெற்றது பரிசு மட்டுமல்ல, பெருமையும் கௌரவமும். தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக ஒளிந்து சிகரம் தொட்ட பின்னும் சேவை செய்கிறார். அண்ணா, நீங்கள் செய்யும் இந்த தொண்டு என்னை போன்ற பல லட்ச மாணவ மாணவிகளின் பெரும் கனவு. கல்வி கண் திறந்த வள்ளல் காமராஜர் என்னை போன்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கம் கொடுத்து எங்கள் திறமையை பாராட்டி பரிசளித்து எங்களை உற்சாகப்படுத்தும் நீங்கள் எங்களின் இளைய காமராஜரே. உங்களின் கல்வி பணி மேன்மேலும் சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகளும் நன்றிகளும். முன்கூட்டியே இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா.
எல்லோருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். என் பேர் வந்து ஹுமைரா இர்ஃபானா. நான் சைதாப்பேட்டை பகுதியிலேருந்து வந்திருக்கேன். ஒருவர் மரணித்தாலும் அவரிடம் இருந்து மறைந்து விடாமல் நிலைத்து நிற்கிறது வந்து அவங்களோட கல்வி தான். அப்படி பட்டி தொட்டிலெல்லாம் பிறந்து வளர்ந்து படித்து சாதித்த மாணவர்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு அமைச்சு தந்த விஜய் அண்ணாக்கு thank you. இனி வரக்கூடிய மாணவர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று கூறி இளைய சமுதாயமே வையம் புகழ வாழ்ந்திடு. நன்றி.
Good morning everyone. இந்த ஸ்டேஜில் நான் the future great political hero கையால் அவார்ட் வாங்கினது நினச்சி ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். And I thank Vijay sir to give me an opportunity to make my parents proud in front of others. Thank you.
Hello, good morning to all. இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறுறதெல்லாம், அதுவும் மைக்கை கேரி பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு வந்ததே இல்லை.